நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு. இன்று கவியரசர் பிறந்த நாள். இந்த நாளை ஒட்டி ஒரு சிறப்பான பதிவை கவியரசர் கண்ணதாசனுக்காக சமர்ப்பிக்கலாம் என்று விரும்புகிறேன். ஆங்கிலத்துல வந்து ஃபோர்டெல், ஃபோர்காஸ்ட் அப்படின்னு ரெண்டு வார்த்தைங்க இருக்கு. அந்த ரெண்டு வார்த்தைகள் என்னன்னா, எதிர்காலத்தில் நிகழக்கூடியதை முன்பே சொல்வது. நமது கவியரசர் புவியரசர் எம்ஜிஆருக்காக ஒரு பாடலை எழுதியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணில் வெளிவந்த தர்மம் தலை காக்கும் திரைப்படம். தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்தே குழி பறித்தாலும், கூட இருந்தே குழி பறித்தாலும் கொடுத்தது காத்து நிற்கும், செய்த தர்மம் தலை காக்கும். இந்த சரணத்தை புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மலனுடைய வாழ்வியலோடு ஒத்து பாருங்கள், அப்படியே பொருந்தி இருக்கும். அதற்கு பிறகு வருகின்ற வரிகளையும் நீங்கள் சிந்தித்து பார்த்தால், அடடா, கவியரசர் என்ன மாதிரி வரிகளை நமது பொன்மன தலைவருக்கு பொருத்தமாக அமைத்து கொடுத்திருக்கிறார். வருங்காலத்தில் நிகழக்கூடியதை இன்றைய நிகழ்காலத்தில் எப்படி எழுதி அளித்திருக்கிறார் என்பது நமக்கு பிரமிப்பாக இருக்கும். அதிலே வருகின்ற வரிகள், மலை போலே வரும் சோதனையாவும் பனி போல் நீங்கிவிடும், நம்மை வாழ விடாதவர் வந்து நம் வாசலில் வணங்கிட வைத்துவிடும் அப்படிங்கிற வரிகள் எந்த அளவுக்கு இம்மி பிசகாம நமது பொன்மன தலைவர் புரட்சி தலைவருக்கு பொருந்தி வருகிறது என்பதை நீங்கள் நினைத்து பாருங்கள், ஆனந்தமடைவீர்கள். இது ஒரு புறம். அடுத்ததாக நீதிக்கு பின் பாசம். அந்த படத்தில் டூயட், அந்த டூயட் பாடலில் கவியரசர் காதலியாகவும் புவியரசர் எம்ஜிஆரை காதலனாகவும் நினைத்து எழுதியிருப்பாரோ என்று நான் நினைக்கிறேன். அப்படியும் இருக்கலாம் அல்லவா? என்ன பாடல் அது? மானல்லவோ கண்கள் தந்தது, மயிலல்லவோ சாயல் தந்தது, தேனல்லவோ இதழை தந்தது, சிலை அல்லவோ அழகை தந்தது.
புவியரசர் என்கின்ற காதலன் காதலியை பார்த்து பாடுவது, கவியரசர் என்கின்ற காதலி நமது புவியரசர் பொன்மனச்செம்மலை பார்த்து பாடுவதாக எழுதியிருக்கிறார். தேக்கு மரம் உடலை தந்தது, சின்ன யானை நடையை தந்தது, பூக்கள் எல்லாம் சிரிப்பை தந்தது, பொன்னல்லவோ நிறத்தை தந்தது. இதை விட புவியரசரை வர்ணிக்கக்கூடிய வரிகள் உள்ளனவா? இந்த வரிகள் அனைத்தும் நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் புவியரசரை தவிர வேறு யாருக்காவது பொருந்துமா? பொருத்த முடியுமா? அதனால்தான் கவியரசரை நமது புவியரசர் அரசவை கவிஞராகவே ஆக்கி அழகு பார்த்தார் என்பதுதானே உண்மை. கவியரசரினுடைய பிறந்த நாளில் இந்த நிகழ்ச்சியை நான் அளிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி கொள்கிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.